என்னதான் அரசி வந்து சதீஷ் கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லாம இருந்தாலுமே அரசிக்கு ஒரு பிரச்சனைனதும் சதீஷ் வந்து முதலா வந்து நின்னது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க சக்திவேல் வீட்டுக்கு வர சோனியா வந்து குமார் கிட்ட அரசி வந்து அவங்க அம்மா எல்லாரும் கூட சேர்ந்து அம்பா சமுத்திரத்துல இருக்க கோயிலுக்கு தான் போயிருக்கு, நீ அங்க போனா அரசியை பார்த்து பேசலாம், அங்க போனா அந்த பாண்டியனோட பசங்களோட தொல்லை எதுவுமே இருக்காது, அரசி கிட்ட நீ தனியா பேசுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு, எப்படியாவது பேசி அரசியோட மனசை மாத்தப்பாரு அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்து குமாரை வந்து அனுப்பிச்சு வச்சாங்க. இங்க ரூம்ல ராஜி வந்து எப்படி டான்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போறது, அத்தை வேற பெர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க, நீங்க தானக்கா ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்க, டைம் வேற போய்கிட்டே இருக்கு, நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி ஆகணுமே அப்படி சொல்லி ராஜி வந்து மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை வெளியே போயிருக்காங்க, இன்னும் ரூமுக்கு வரல, அதனால நீ அரசியை கூப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பு, அத்தை வந்தாங்கன்னா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படி சொல்லி மீனா வந்து தப்பிக்க பாக்குறாங்க. நீங்க தானக்கா பெர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, கடைசியில வந்து அத்தைக்கு தெரியாம இப்ப அனுப்பிச்சு வைக்கிறீங்க, அத்தைக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிச்சுன்னா அத்தை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல, எனக்கு பயமா இருக்கு, நான் போல அப்படி சொல்லி ராஜி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சிட்டு ராஜி, கண்டிப்பா இந்த ரவுண்ட் நீ வின் பண்ணிருவ, கதிருக்கு நீ பைக் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சனா கண்டிப்பா வந்து நீ பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும், அத்தையை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ அத்தையை நினைச்சனா பயப்பட வேண்டாம், நீ தைரியமா போ அப்படி சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே தைரியமா ஒரு முடிவெடுத்து அரசி ராஜியை வந்து கோயிலுக்கு அனுப்பிச்சு வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் ரூமுக்கு வர கோமதி வந்துட்டு என்ன ரூம்ல யாரையுமே காணோம்னு சொல்லி எல்லா ரூம்லயுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. கோமதியை பார்த்ததுமே என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போற மீனா வந்து தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மணி என்னாச்சு, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம தூங்கிட்டே இருக்கிற அரசி ராஜி எங்க, அவங்க ரெண்டு பேரும் இன்னொரு ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்களா, வெளியே ஒரு இடத்துக்கு வந்தோம்னா கொஞ்சமாவது நேரத்துல எந்திரிக்க மாட்டீங்களா அப்படி சொல்லி கோமதி வந்து அரசி ராஜியும் கோயிலுக்கு தான் போயிருக்காங்கிற விஷயமே தெரியாம மீனா வந்து தூங்குறதுக்கு சத்தம் போட்டு இருக்காங்க. கோமதியை ஏமாத்துற மாதிரியே மீனாமே வந்து தூக்கத்துல இருந்து டயர்டா எந்திரிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசி ராஜி எங்க, அவங்க இன்னுமா எந்திரிக்காம இருக்காங்க, நான் போய் அவங்கள பாக்குறேன் அப்படி சொல்லி கோமதி கிளம்புறாங்க. அப்ப கோமதியை தடுக்கிற மீனா வந்து எதுவுமே பேசாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கோமதிக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்க உண்மையா சொல்லு அப்படி சொல்லி மீனா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனாமே வந்து ஏதோ சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா கோமதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. அப்ப எந்த அனுமதியே கேட்காம அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. இந்த ராஜிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் போய் அந்த டான்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போயிருக்கும். நேத்து நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துருச்சா, நான் அவ்வளவு தூரம் சத்தம் போட்டு மிரட்டி வச்சுமே என் பேச்ச கேட்காம கிளம்பி போயிருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ கொடுத்த தைரியத்துல தான் ராஜி போயிருக்கும், ராஜினால வந்து இவ்வளவு தைரியமா தனியாலாம் போகவே போகாது, உன்னால சும்மாவே இருக்க முடியாதா, வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டே தான் இருப்பியா, ஏன் மீனா வந்த இடத்துல இப்படி தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கிற அப்படி சொல்லி கோமதி வந்து எல்லா கோத்தையுமே மீனா மேல காட்டிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ராஜி வந்து இந்த ரவுண்ட்லயே தோத்து வெளியே வந்துரும், அந்த தைரியத்துல நானே வந்து ராஜி அனுப்பிச்சு வச்சேன் அப்படி சொல்லி கோமதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. தோக்க தான் போகுதுன்னா அப்புறம் எதுக்கு நீ அனுப்பிச்சு வச்சிருக்க போற, கண்டிப்பா ராஜி ஜெயிச்சிரும் தெரிஞ்சுதான் நீ அனுப்பிச்சு வச்சிருக்கிற, உடனே என் கூட கிளம்பி வா அப்படி சொல்லிட்டு கோமதியுமே வந்து மீனா கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கீழே ராஜி வந்து அவங்க நேம் என்ன கூப்பிடாதால கீழே ஸ்டேஜ் கீழே அவங்களுமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு கோமதியுமே வந்து மீனா கூப்பிட்டுட்டு அங்க வந்துடுறாங்க. அப்ப ராஜி அரசியும் பாக்குற மீனா வந்து அத்தையை கண்டுக்காதீங்க, நீங்க பாட்டு ஸ்டேஜை பார்த்து திரும்பி நில்லுங்க அப்படி சொல்லி சைகை காமிச்சிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ராஜியுமே வந்துட்டு கோமதி சைடே திரும்பாம அவங்க பாட்டு ஸ்டேஜை பார்த்த மணிக்கே சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்தது கண்டிப்பா ராஜி அரசி ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது எல்லாமே நீ கொடுத்த திட்டமா தான் இருக்கும், அதனாலதான் வந்து நான் கூப்பிட்டுமே அவங்க திரும்பாம கண்டுக்காத மாதிரி நின்னுட்டு இருக்காங்க, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன் பாரு அப்படி சொல்லி கோமதி வந்து பயங்கரமா சத்தம் போட்டு ராஜி அரசியும் கூப்பிட்டு பாக்குறாங்க.
இருந்துமே வந்துட்டு மீனா சொல்லி கொடுத்ததை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு ராஜி அரசி ரெண்டு பேருமே வந்து கண்ணையே இந்த சைடு திருப்பாம ஸ்டேஜே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ராஜி எதிர்பார்த்த மாதிரி ராஜியோட நேமையுமே வந்து மேல கூப்பிட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வின் பண்ண அதே கான்ஃபிடென்ட்டோட ராஜி வந்து டான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை விட ரொம்பவே அதிகமான பெர்ஃபார்மன்ஸோட எல்லாரையும் விட ரொம்பவே நல்லாவே ராஜி வந்து டான்ஸ் பண்ணிடுறாங்க. ராஜியோட டான்ஸை பார்த்து கோமதி வந்து வியந்து போயிடுறாங்க. அவ்வளவு நேரமா கோவப்பட்டு ராஜியை திட்டி இருந்த கோமதி வந்துட்டு ராஜியோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஊர்க்காரங்களோட சேர்ந்து அவங்களுமே வியந்து பார்த்து கைதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தி இருக்க எல்லாருக்கிட்டுமே இது என்னோட மருமக தான் சொல்லி ரொம்பவே பெருமையா கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனை கண்டக்ட் பண்றவங்களே வந்து ராஜியை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லாம வெளியூர்ல இருந்து வந்து இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா வந்து எல்லாமே ட்ரை பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸோட செகண்ட் ரவுண்ட்ல ரொம்பவே அதிகமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல ரிசல்ட் வந்துரும், கீழே போய் வெயிட் பண்ணுங்க அப்படி சொல்லி ராஜி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ராஜி வந்து தேர்ட் ரவுண்டுக்குமே செலக்ட் ஆயிடுறாங்க. இதனால ராஜிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் ராஜி கிட்ட பேசுற கோமதி வந்துட்டு நீ இன்னும் செகண்ட் பிரைஸ் எல்லாம் வின் பண்ண வேண்டாம், எப்படியாவது முயற்சி பண்ணு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ண பாரு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணி காரை மட்டும் ஜெயிச்சிட்டேனா அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரரை கஷ்டப்படுத்தாம அரசியோட கல்யாணத்துக்கு காரையை நம்ம கிஃப்டா கொடுத்துடலாம், பைக்லாம் நமக்கு ஒன்றும் தேவைப்படாது, ஒன்னு ஃபர்ஸ்ட் பிரைஸா காரை ஜெயிக்க பாரு, இல்லைன்னா தேர்ட் பிரைஸா நகையை ஜெயிக்க பாரு, பைக்கை வாங்கி நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ராஜி என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கிறதே புரிஞ்சுக்காம கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் ராஜியை பார்த்தனா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கார் கிடைச்சா கூட அதை வேண்டாம்னு சொல்லிட்டு செகண்ட் பிரைஸா பைக்கை வாங்கிட்டு போய் கதிருக்கு தான் சர்ப்ரைஸா கொடுப்பாங்க போல. அதனால என்ன நடந்தாலுமே சரி ராஜி வந்து செகண்ட் பிரைஸா பைக்கை தான் வின் பண்ணுங்கிறதுல ஒரே முடிவா இருக்காங்க. ராஜி எதிர்பார்த்த மாதிரி அவங்க தேர்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனதால அடுத்த ரவுண்ட் நாளைக்கு ஈவினிங் தான் இருக்கும்னு சொல்லி ஃபங்க்ஷன் நடத்துறவங்க சொல்லிடுறாங்க. வேமா வாங்க நம்ம போய் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, ராஜி, மீனா, அரசி நாலு பேருமே வந்து ரூமுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க குமார் உட்கார்ந்திருக்கிறத பார்த்ததுமே அரசி வந்து என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணது பத்தாதா இப்போ ஊருக்கே வந்து பிரச்சனை பண்ண வந்துட்டியா, ஒழுங்கா கிளம்பி போயிரு, இல்லைன்னா வீட்டுல இருக்க பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் உனக்கே தெரியும், அன்னைக்கு நடந்ததெல்லாம் மறந்துட்டியா அப்படி சொல்லி கோமதியை வந்து குமார் பிடிச்சு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. சும்மா தேவையில்லாம என்னை மிரட்டிக்கிட்டு இருக்காதீங்க, உங்க பொண்ணுக்கு என் மேல விருப்பம் இருக்கு, நான் மட்டும் ஒன்னு அரசியை விரும்பல, அரசியுமே வந்து என்னை விரும்பிக்கிட்டு இருக்கு, எங்க ரெண்டு பேரும் காதலை நீங்க பிரிக்க நினைக்காதீங்க, நாங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறோம், அரசியை வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க, அரசிக்கு மட்டும் என் மேல விருப்பம் இல்லைன்னா நான் இப்பயே கிளம்பி போயிறேன் அப்படி சொல்லி குமார் வந்து கான்ஃபிடண்டா பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசிக்கு சப்போர்ட் பண்ணி ராஜிமினா ரெண்டு பேருமே சேர்ந்து குமார மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அரசி ஒன்ன கம்ப்ளீட்டாவே மறந்துருச்சு, அரசிக்கு கல்யாணமே நடக்க போது எல்லாமே தேதியை குறிச்சு முடிச்சாச்சு, கடைசி நேரத்துல வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் கதிர்க்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் உனக்கே தெரியும் அப்படி சொல்லி ராஜிமே வந்து அவங்க பங்குக்கு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற மீனா வந்து அதான் சதீஷுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, சதீஷே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால சதீஷே ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவோம், சதீஷ் வாயாலே வந்து குமார் கிட்ட பேசட்டும், அப்பதான் குமாருக்கு வந்து புத்தி வரும் அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்து நடக்கிற எல்லா பிரச்சனையுமே ஃபோன் பண்ணி சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டு அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறக்கா சதீஷ்மே வந்து வேகமா கிளம்பி அங்க வந்துடுறாரு. குமார் கிட்ட பேசுற சதீஷ் வந்துட்டு நான் அரசி கிட்ட தெளிவா பேசிட்டேன், அரசிக்கு உன் மேல துளி அளவு கூட விருப்பம் கிடையாது, நீ சொன்ன பொய்யெல்லாம் உண்மை நம்பி தான் அரசி வந்து உன்னை நம்பி ஏமாந்துருக்கு, அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அரசி இப்ப கம்ப்ளீட்டா மனசே மாறிடுச்சு, இதுக்கப்புறம் நீ அரசியை ஏமாத்த முடியாது, உனக்கு தான் உங்க வீட்டுல பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, உனக்கு வீட்டுல பாக்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு உன் வாழ்க்கையை நடத்த பாரு, இதுக்கப்புறம் நீ அரசி வாழ்க்கையில தலையிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன், ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பு அப்படி சொல்லி சதீஷ்மே வந்து அவர் பங்குக்கு குமார மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசி வந்துட்டு குமார் இவங்கெல்லாம் சத்தம் போட்டு சொன்னா கேட்க மாட்டான், நம்மளே பேசி முடிவு பண்ணிடுவோம்னு சொல்லி யோசிச்சுட்டு நீ சொன்ன பொய்யெல்லாம் உண்மை நம்பி தான் நான் உன்னை விரும்பினேன், ஆனா நீ இதெல்லாம் ஒரு திட்டம் போட்டு தான் பண்ணிருக்கேங்கிறது எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரிய வந்துச்சு, எனக்கு உன் மேல சுத்தமா விருப்பமே கிடையாது, நான் சதீஷ் தான் விரும்புறேன். நான் என் வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறத சதீஷ்ட கம்ப்ளீட்டா சொல்லிட்டேன். என்னை சதீஷுமே வந்து புரிஞ்சு ஏத்துக்கிட்டாரு. நான் சதீஷ் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்த செகண்ட் இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லி அரசியை வந்து குமார மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மிரட்டவும், போதாத குறைக்கு அரசியை வந்து குமார மிரட்டவும், அடுத்து குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்படுற குமார் வந்துட்டு ரொம்பவே சோகமா அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்து கிளம்பி வராரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த அரசி குமார் பிரச்சனையில சதீஷ் தலையிட்டு அரசிக்கு சப்போர்ட்டா சதீஷ் வந்து குமாரா எதிர்த்து பேசினாதான் இந்த குமாருக்கும் கொஞ்சமாவது பயம் வரும். அப்பதான் குமார் வந்துட்டு இதுக்கப்புறமா அரசி வாழ்க்கையில தலையிட மாட்டாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.